உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கும். வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை, கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் மன்னிப்பார், கர்ம வினைகள் திரும்பி வந்தே தீரும். காலம் பேசாது, ஆனால் எல்லாவற்றுக்கும் காலம்தான் பதில் சொல்லும். நேரில் மோதி வெல்ல முடியாதவன் அவதூறுகளை பரப்புவான். எப்பொழுது சுற்றத்தார் அன்பில் சிக்கிக்கொள்கிறாயோ தன் வேதனையை விட சுற்றத்தின் பாதிப்பே அப்பொழுது அதிக ரணத்தை தரும். இருப்பதில் திருப்தி காணாமல் ஆடம்பரத்தை தேடி அலையும் மனிதர்களிடம் கண்டிப்பாக மன நிம்மதி என்பது இருக்காது. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லும் பொய்யர்களிடம் மறுபேச்சு பேசாமல் விலகிவிடுங்கள். எதிர்த்து பேசினால் தான் பொய்யை உண்மையாக்க ஒரு முயலை பிடித்து அதன் ஒரு காலை உடைத்து மூன்று கால் தான் என்று காட்டுவார்கள். சிகரெட் புகையுங்கள், மது அருந்துங்கள், பான் மசாலா சாப்பிடுங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். முதல் பரிசு மரணம், இரண்டாம் பரிசு புற்றுநோய், மூன்றாம் பரிசு காசநோய் பக்கவாதம், ஆறுதல் பரிசு பண நஷ்டம். பரிசளிப்பவர் யமதர்மராஜா. பரிசுகள் 100% உத்தரவாதம். பிடிவாதமும் கோபமும் உன் இயலாமையின் வெளிப்பாடு. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் அதிகம். சில உறவுகளின் விரிசலுக்கு காரணம் எல்லாவற்றையும் தவறாய் புரிந்து கொள்ளுதல். திருமண மண்டபத்தில் சொந்தக்காரர்கள் நடுவில் மாட்டிக்கொள்வதும் டிராஃபிக் போலீஸில் மாட்டிக்கொள்வதும் ஒன்றுதான். இருவரும் நம்மிடம் எது இல்லையோ அதை தான் துருவி துருவி கேட்பார்கள். எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு உறுதியாக தெரிஞ்சதும் அதை மனப்பூர்வமாக உணர மறுப்பது தான் மனுஷ மனசோட இயல்பு. பலரது உறக்கமில்லா இரவுகளுக்கு சிலரது இரக்கமில்லா துரோகங்களே காரணம். நாய் யானை நன்றிக்கு இலக்கணம், தேனீ ஒற்றுமைக்கு இலக்கணம், உறவுகளோடு உண்ண காக்கை இலக்கணம். ஆனால் பொறாமை, தற்பெருமை, சுயநலம், தலைகணம் இதுவே மனிதனுக்கு இலக்கணம். 10 பேரிடம் நற்பெயர் எடுப்பதற்காக நல்லவர்களை சூழ்ச்சி பண்ணி வீழ்த்தினால் படைத்தவன் அதற்கு பன்மடங்கு சன்மானம் கொடுப்பான். அதை மறவாதீர்கள். மனிதன் பிறந்தது வெற்றி அடையவே, தோல்விக்கான காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்க அல்ல. உன்னுடைய மூச்சு நின்றால் மட்டும் மரணம் இல்லை, உன்னுடைய முயற்சி நின்றாலும் கூட மரணம்தான். துரோகம் கொலைக்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் துணிந்து வென்று விடுவார், சிலர் துவண்டு முடங்கி விடுவார். துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம்.
நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியற்ற ஒருவரை நம்பியதற்கு கிடைத்த தண்டனை. ஆரம்பத்தில் அளவில்லாமல் பேசிய உறவுகள்தான் இன்று அளவோடு கூட நம்மிடம் பேச விரும்புவதில்லை. எல்லாம் சில காலம் மட்டுமே.